எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகம் வந்து பாபா தீர்த்து வச்சிட்டாரு. நான் ஒரு சீனியர் பிரதர்கிட்ட கேட்டேன். ஓகே, அது என்ன நியூஸ் அப்படின்னா, யூடியூப்பில் ரெக்கார்ட் பண்ணுறப்பா, ஃபஸ்ட் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஆடியோ அவசியம் மறுபடியும் இதை வாட்டி பாருங்கள். நான் அப்லோட் பண்ணக்கப்புறம் பாபா குழந்தைங்க நியூஸ் பார்க்கலாமா? பாபா குழந்தைங்க நியூஸ் பார்க்கலாமாப்பா? உலக அழிவு, உலகம் வந்து என்னென்ன பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு நான் கேட்டேன். எனக்கு பாபா என்ன டச் பண்ணாருன்னா, அது பார்க்க வேண்டாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, உலகம் அழியிறது கன்ஃபார்ம் தான், ஓகேங்களா? உலகம் வந்து அழியிறது கன்ஃபார்ம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்துச்சுப்பா, அந்த நியூஸ்லாம் பார்க்கலாமா அப்படின்னு. ஸோ உலக அழிவுக்கான நியூஸு, நெகட்டிவான நியூஸு, இதெல்லாம் பாபா குழந்தைங்க ஆக்சுவலாக பார்க்கவே கூடாது. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா, நம்ம எதை வந்து ஆழமாக பார்க்குறோமோ அது நம்ம சப்கான்ஷியஸில் ரெக்கார்ட் ஆகுது, சரிங்களா? நம்மளை பொறுத்த வரைக்கும் கலியுகம் அப்படிங்கிறது இறந்து விட்டது, ஓகேங்களா? கலியுகம் வந்து இறந்துடுச்சு. கலியுகத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போது நீங்கள் அதிகமாக வந்து நியூஸ் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இவன் இவனை கொலை பண்ணுறான், இவன் இவனை கற்பழிக்கிறான், இந்த மாதிரி ரேப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பாம், இந்த மாதிரி பிளாஸ்ட், இந்த மாதிரி நீங்கள் டெய்லி அதை பார்க்க பார்க்க உங்கள் லைஃப்பில் அது நடக்க ஆரம்பிக்கும். நான் சொல்கிறது புரியுதா என்ன சொல்கிறேன்னு? நீங்கள் எந்த அதிகமாக பாபா குழந்தைங்க பார்க்குறீங்களோ நீங்கள் அதை உள்வாங்கிக்கிறீங்கப்பா. நீங்கள் ஆத்ம பயிற்சி எடுக்கிறதே நல்ல விஷயங்கள் பார்க்க தான். பாபா முரளியில் சொல்லுவார் இல்லையா, உலக அழியுது, ரத்தாறு ஓடுது அப்படின்னு. அது வந்து எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னா, இப்போது எப்படி நம்ம இதை எடுத்துக்கலாம் பாபா முரளியில் சொல்கிறத. இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, பாபா முரளியில் இந்த மாதிரி சொல்கிறாரு, அப்போ நீங்கள் ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்குற குழந்தைங்களுக்கு நான் என்ன ஆன்சர் சொல்வேன்னா, இப்போ நம்ம வந்து காரில் போகிறோம், சரிங்களா? அந்த காரோ பைக்கோ போகும் பொழுது ஹில் ஸ்டேஷன் போகிறோம், எழுதியிருப்பாங்க. என்ன எழுதியிருப்பாங்க? பார்த்து மெதுவாக போங்க, இது ஆக்சிடென்ட் ஜோன் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. கரெக்டாக? ஆக்சிடென்ட் ஜோன் எழுதிட்டாங்களா? அதுக்குன்னு அதே ஆக்சிடென்ட் ஜோன் நினச்சிட்டே நீங்கள் வந்து ஹில் ஸ்டேஷன் போவீங்களா? போகமாட்டீங்கல்ல. அதை ஏன் நினைப்பீங்க? ஏ பார்த்து போப்பா அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும். அதோடு அதை மறந்துடுவீங்க தானே? மறந்துடுவீங்க. கரெக்ட். இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, அவங்க ஸ்பீட் பிரேக் இருக்குது, அந்த ஸ்பீட் பிரேக் மேலே ஒரு ஹெட்டிங் எழுதியிருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஜோனு, விபத்தான ஏரியா, பார்த்து போங்க, அதனால தான் நாங்கள் ஸ்பீட் பிரேக் வச்சுருக்கோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸ்பீட் பிரேக் தாண்டும் போது ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிருங்கிற எண்ணத்தில் இப்போ நிறைய பேர் போவாங்க. அதை நம்ம அப்படியே நினைப்போம் இல்லை. அந்த மாதிரி தான் இது வந்து உலகம் அழிய போது இந்த மாதிரிலாம் நடக்கும், ரத்தாறு ஓடுன்னு ஜஸ்ட்டு பாபா முரளியில் சொன்னது அதுதான். அதை அதோடு விட்டுறணும். எவ்வளோ பாபா முரளியில் நல்ல விஷயம்லாம் சொல்கிறாரு. அது எதுக்கு சொல்கிறாருன்னா எச்சரிக்கை, அவ்வளோதான். கடல் வந்து இந்த பக்கம் போகாதீங்க, 6 மணிக்கு மேலே போனால் சுனாமி அலை வரும்னு ஒரு எச்சரிக்கை. அவ்வளோ எச்சரிக்கைக்கும் வாழ்க்கையை வாழுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. கரெக்டாக? நீங்கள் தினமும் ரேப் பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க, இந்த மாதிரி நியூஸையே நீங்கள் யூடியூப்லேயோ 4 பேர் கூடயும் பேசுனீங்கன்னா நம்ம லைஃப்பில் அது நடக்க ஆரம்பிக்கும். சரி, நீங்கள் என்ன ஆழமாக எது எண்ணம் போல் வாழ்க்கை ஆஃப் யூனிவர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யூனிவர்சல் லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. நம்ம எதை பார்க்குறோமோ அதை தான் ஈர்க்கிறோம். கரெக்டாக? நம்ம எதை நினைக்கிறோமோ அதை தான் ஈர்க்கிறோம். அப்போ முரளியில் கூட நீங்கள் உலக அழிவை பற்றியே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த உலக அழிவுக்கான காரியம் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உலகம் அழியட்டுமே அப்படியா சொல்லணும்? அது எதுக்கு பாபா சொல்கிறாரு? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அது எச்சரிக்கைக்காக பாபா சொல்கிறார், அது வந்து ஒரு நன்மைக்காக பாபா சொல்கிறாரு. அதை தான் ஞான சிந்தனை பண்ண சொல்லியிருக்காரு பாபா. அதை பண்ணலாம், நான் பண்ண வேணாம் சொல்ல. பாபா என்ன பண்ண சொல்லியிருக்காரு? எவ்வளோ நல்ல விஷயங்கள், சொர்க்கத்தை பற்றி நினைக்கலாம், துவாபர யுகத்தை பற்றி நினைக்கலாம். ஏன் துவாபர யுகத்தில் நான் கோயிலுக்கு பூஜிக்கத்தக்க ஆத்மாவாக இருக்கேன், சிவனுக்காக கோயில் கட்டினேன்னு நினைக்கலாம். எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லையா? பாபா வீட்டுக்கு போன அனுபவங்களை பற்றி நினைக்கலாம், பாபா குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணதை நினைக்கலாம் இல்லையா? பாபா கூட பேசினதை நினைக்கலாம். இந்த கலியுகத்தில் கூட எவ்வளோ சுற்றி ப்ராப்ளம் நடந்தாலும் என்ன பாபா சேஃபாக வச்சுருக்காருங்கிற அதை நினைக்கலாம் இல்லையா? எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கா? பாபா எனக்காக நிறையா சேவைக்காக நிறைய சாதனங்கள் வந்து பாபா கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கலாம். எவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இதையே நீங்கள் நாள் ஃபுல்லாக நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் நீங்கள் யூனிவர்ஸில் அட்ராக்ட் பண்ணுறீங்க. யூனிவர்ஸை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக பாசிட்டிவான்னு தெரியாது. நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதுவாகவே மாறிடுவீங்க. அதனால தான் பாபா என்ன சொல்கிறாருன்னா நியூஸ் பார்க்காதீங்கன்றாரு. பிரம்ம பாபா பார்ப்பாரு. பிரம்ம பாபா கூட அப்பப்போ தான் பார்ப்பாரு. அது எதுக்குன்னா ஒரு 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 இதுக்காக. ஓகே, ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் பார்க்கலாம். அப்படி தான் பிரம்ம பாபா பார்த்தாரு. ஆனால் இப்போ இருக்கிற சில பாபா குழந்தைங்க அது டெய்லியும் பார்க்குறாங்க. ஐயோ உலகம் அழிய போகுது, இங்கே இது நடந்திருக்கு, அங்கே அது நடந்திருக்குன்னு நம்ம அதையே திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் அழிவுகள் ஸ்டார்ட் ஆகிடும். சப்கான்ஷியஸ் மைண்டை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ பாபா குழந்தைங்க நியூஸ் பார்க்கக்கூடாது, தடை விதிக்கப்பட்டது. நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா 10 தடவை பார்ப்பீங்க, 11 தடவை வீக் ஆவீங்க. அப்போ நியூஸ் பார்க்கக்கூடாது, உலக அழிவை பற்றி பேசக்கூடாது. புரியுதுங்களா? ஏன் அப்படின்னா அது அழியும் போது அழியட்டும். நம்ம வந்து சொர்க்கத்தை பற்றி பேசலாம், நிறைய நல்ல விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணணும், அதை பற்றி தான் வர்ணனை பண்ணணும்.
சரிங்களா? அது ஏன் அப்படின்னா, நம்ம அதை பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அதை 4 பேர் கூட பேசும்போது நம்ம அதிகமாக அதை இப்படி உலகம் இவ்வளோ மோசமாக இருக்குது, எவ்வளோ மோசமாக இருந்தால் நமக்கு என்ன? நான் என்ன சொல்கிறேன்னா, இது அவங்கள பொறுத்த வரைக்கும் கலியுகம் அவ்வளோ மோசமாக அப்படி தான் இருக்கும். நான் சங்கம யுகத்தில் இருக்கேன்ல, எனக்கு எதுவுமே ஆகாது. அப்போ நான் ஏன்ப்பா அதை பார்க்கணும்? இப்போ நான் கலியுகத்தில் இருந்தால் நான் நியூஸ் பார்த்து பயந்து போகலாம். உலகம் அழியணுங்கிற அந்த எண்ணத்தை விரக்தியில் நிறைய பாபா குழந்தைங்க வைக்கிறாங்க. என் கூட பேசுகிற 4 பாபா குழந்தைங்களும் அப்படி தான். சீக்கிரமாக உலகம் அழியணும், சீக்கிரமாக உலகம் அழியட்டும், நாசமாக போட்டும். விரக்தியில் பேசக்கூடாதுப்பா, அது கூட ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான். நிஜமாக இதை நான் ஏன் வீடியோவை போட்டேன்னா, என் கூட பேசின 4 சோல்ஸுமே அது இப்போ அவங்க இப்படி தான் ரொம்ப விரக்தியில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது, சரிங்களா? ஏன்னா சம்டைம் எனக்கே அந்த விரக்தி வரும். அவங்களோட பேசி பேசி எனக்கு அந்த விரக்தி வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் தான் எனக்கு பாபா டச் பண்ணார். இந்த மாதிரி விரக்தியில் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களாம் 108 கிடையாது, பிரஜைகளாக போயிடுவாங்க. சங்கம யுக வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும், பாபா கூட வாழணும். அப்போ இந்த நியூஸ் எல்லாம் கேட்கக்கூடாது. இங்கே பாருங்கள், உலகத்தில் 1000 விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. அவன் அவன் கர்ம கணக்கு என்னவோ அதுபடி அவன் நடந்துட்டுருக்கா. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? உலகத்துக்கு சக்தி வேணால் கொடு ஒரு தாயா, கரெக்டா? இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆச்சு, அந்த இடத்துல ரேப் நடந்துச்சு, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? புரியுதுங்களா? அதுக்கு நம்ம தான் பொறுப்பா? நம்ம பாபா என்ன சொன்னார்? உலகத்துக்கு சக்தி கொடுக்க கொடுக்க அதிகமாக தான் ஆகும். அது ஏன் இப்படி ஆகுது, எதனால் இப்படி ஆகுது, இவங்க ஏன் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்சால் சக்தி கொடு, இல்லைன்னா உனக்கு பாபா என்ன வேலை கொடுத்தாரோ அதை அமைதியாக செய்யணும், சரிங்களா? ஏன்னா அதெல்லாம் பார்த்து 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 நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறோம். புரியுதுங்களா? அப்படி நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. வேணா இப்படி நினைங்க, உலக அழியறதுக்குள்ளே நான் கர்மாதீதம், அவ்வளோதான். ஏன்னா ஒரு சீனியர் பிரதர் சொன்னார், இந்த மாதிரி நம்ம நெகட்டிவான விஷயங்களை யோசிக்கக்கூடாது, பேசக்கூடாது, ஓகேங்களா? ஸோ விகாரத்தின் மீது தான் வெறுப்பு வரணும், மனிதர்கள் மீது வெறுப்பு வரக்கூடாது. அதுவும் சொல்லிட்டேன். இப்போது நீங்கள் ஒரு நியூஸ் படிக்கிறீங்க, 10 நாளைக்கு டெய்லி படிச்சுட்டே இருக்கீங்க, ஆக்சிடெண்ட் ஆகுது, ஓகே, ரேப் பண்ணிட்டான், இதையே படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் மனசில் இந்த விஷயங்கள் அதிகமாக இருக்குமா, பாபா அதிகமாக இருப்பாரா? பாபா என்ன சொல்லியிருக்காரு முரளியில்? தீயதை கேட்காத, தீயதை பேசாத, தீயதை நினைக்காத. அப்போ இது எல்லாமே நெகட்டிவான விஷயம் தானே, நமக்கு எதுக்கு இது? கலியுகத்தில் இப்படி தான் நடக்கும். நம்ம காதால் கேட்குறோமா, அதோட ஃபர்கட் பண்ணிடணும். ஆராய்ஞ்சி டீப்பாக இந்த மாதிரி நடந்துடுச்சு, ஐயோ உலகத்தில் இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இந்த உலகம் அழியட்டும், நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவன் அவன் கர்ம கணக்கு அவன் அவன் தீர்க்கிறான். நான் பாபா குழந்தையாக இருக்கும் பொழுது, சங்கம யுகத்தில் இருக்கும்போது, கலியுகத்தில் என்ன நடந்தாலும் என்ன அஃபெக்ட் ஆகாது.
நான் வந்து நல்லதை மட்டும்தான் பார்க்குறேன், நல்லதை தான் ஈர்க்கிறேன். நான் சந்தோஷமாக இருப்பேன், என் ஃபேமிலியில் இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இதுக்கு பேர் சுயநலம் கிடையாது, இதுக்கு பேர் பொதுநலம். நான் ஒருத்தன் சந்தோஷமாக இருக்கனால என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய என்னோட பூர்வ ஜாத்மாக்கள், என் பக்தர்கள்லாம் என்னால் சந்தோஷமாக இருப்பாங்க. நானே இங்கே உட்காந்து புலம்பிகிட்டு இருந்தேன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் சாப்பிடாம இருக்கணுமா என்ன? அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் சந்தோஷமாக ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த குழந்தைய நான் பார்த்துப்பேன். ஒரு தாயாகிய நம்ம உலகத்தில் இப்படி தான் இருக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. போய் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை, என்னென்ன நியூஸ் நடந்துகிட்ருக்கு. இது ஒரு வேலையாகவே ஒரு சில பேர் வச்சிட்ருக்காங்க. எனக்கு நேற்று தான் தெரியும், நிறைய பேர் ஆக்சுவலாக இந்த மாதிரி இருக்காங்க. தயவு செஞ்சு யாரும் நியூஸ் எதுவுமே பார்க்காதீங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் நீங்கள் நியூஸ் பார்க்கலனா கூட உங்கள் காதில் வந்துடும், சரிங்களா? அது என்ன அப்படின்னா, இப்போது டெல்லியா அது அகமதாபாத்தா ஏதோ ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதில் 4 பாபா குழந்தைங்க இருந்துட்டாங்க. நம்ம நியூஸே பார்க்க தேவையில்லை, அது எப்படியோ நம்ம காதுக்கு வந்துடும். கரெக்டாக நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு மேலோட்டமாக வந்துடுச்சா அதோடு நம்ம ஸ்டாப் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும் பொழுது நம்மளோட ஆரா வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால தான் பாபா குழந்தைங்க நியூஸ் பார்க்காதீங்க, நாவல் படிக்காதீங்க அப்படின்னு பாபா வந்து சொல்கிறாரு. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெக்கார்ட் ஆகி உங்கள் வாழ்க்கையில் கொலை பண்ணுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிடும் பாபா குழந்தைங்களுக்கு. அதனால தான் ஒரு பாபா குழந்தைங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி நியூஸ் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க, அதனால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. புரியுதா? எச்சரிக்கை அப்படிங்கிறது வேறு, வாழ்க்கை அப்படிங்கிறது வேறு. நீங்கள் ரோட்டில் நடந்து போகும்போது தான் எழுதியிருப்பாங்க, ஸ்பீட் பிரேக்கில் ஆக்சிடென்ட் ஜோனே எழுதியிருப்பாங்க, அதையேவா நினச்சிட்டு இருப்பீங்க? ஹில் ஸ்டேஷன் போகும்போது அதையேவா நினச்சிட்ருப்பீங்க? ஆடி கார் வாங்கும்போது என்ன சொல்லுவான், ஹேர் பேக் கொடுத்துருக்கோம் எதுக்குன்னு கேட்பாங்க. இல்லைங்க, சப்போஸ் எங்கேயா நீங்கள் மரத்தில் மோதிட்டீங்கன்னா இந்த ஹேர் பேக் கொடுத்துருக்கோம், அதுக்குன்னு அதையேவா யோசிச்சுட்ருப்பீங்க? ரோட்டில் போகும்போது வண்டியில் சிட்டிக்குள்ளே போகும்போது ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் எதுக்குங்க போடுறோம்? ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்க. அதை பற்றியே யோசிப்பீங்க. அந்த மாதிரி தான் பாபா முரளியில் உலக அழியுது, ரத்தாறு ஓடுது, இப்படி போகுது அப்படி போகுதுன்னு அது சொல்கிறது எதுக்குன்னா ஒரு ஜோன் எச்சரிக்கை தான் பாபா கொடுக்குறாரு. நீ எந்நேரமும் உலக அழிவை பற்றியே யோசின்னு பாபா ஒரு நாள் கூட முரளியில் சொன்னது கிடையாது. அவர் எப்பயுமே பாசிட்டிவாக தான் பாபா சொல்லுவார். உலக ஸ்தாபனைக்கான காரியத்தை தான் நீ பண்ணிகிட்ருக்க, உலகம் அழகாக உருவாயிட்டுருக்க, அதை பற்றி நினை குழந்தைன்னு தான் பாபா சொல்லுவார். நீ என்ன பண்ணுறியோ அதுதான் உன் லைஃப்பில் நடக்கும். நீ சொர்க்கத்தை பற்றி நினைக்கிற, நீ நாராயணனை பற்றி நினைக்கிற, நீ லக்ஷ்மியை பற்றி நினைக்கிறன்னா உன் வாழ்க்கையே நாராயணன் மாதிரி இருக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் சொர்க்கத்தில் என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். புரிஞ்சுதுங்களா? நீ வந்து ஒளியை நினைக்கிறேன்னா ஒளி ரூபமாகிய ஏஞ்சல்ஸ் தான் உன் வீட்டுக்கு வருவாங்க. நீ பேயை பற்றியே எந்நேரமும் நினச்சிட்டு இருந்தீன்னா உன் வீட்டை சுற்றி பேய் தான் வரும். நீ எந்நேரமும் ஃபரிஷ்தாவை நினை, தாதிகளை நினை, பிரம்ம பாபாவை நினை, அம்மாவை நினை குழந்தை, உன் வீட்டை சுற்றி அட்வான்ஸ் பார்ட்டி தான் வருவாங்க. நீ என்ன நினைக்கிறியோ அதை தான் ஈர்க்கிற.
நீ நெகட்டிவான விஷயங்களையே பார்த்துட்ருக்கன்னா பாபா குழந்தைய இருந்துட்டு அதை தான் நீ உன் வாழ்க்கையில் ஈர்க்கிற. கேட்டால் பாபா தான் முரளியில் சொன்னார், உலக அழிவை பற்றி பாபா தான் சொன்னாருன்னா அது எதுக்கு சொன்னாருன்னு நான் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லிட்டேனா இல்லையா? அப்போ நம்ம வேலை என்ன? நம்ம ஒரு நாராயணன் மாதிரி ஆத்மாக்களையோ லக்ஷ்மி மாதிரி ஆத்மாக்களை பற்றி யோசிச்சாதான் நம்ம தொடர்பில் வரவங்க அட்லீஸ்ட் அதில் பாதியாவது இருப்பாங்க. கரெக்டுங்களா? அதே மாதிரி துர்காதேவி ப்ராக்டிஸ் பண்ணும்போது கொல்லுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம், நம்ம அசுர குணங்களை கொல்றோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஸோ எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, நம்ம என்ன போல் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் அமையும். இது கண்டிப்பாக நான் போட்டே ஆகணும். ஏன்னா நான் பேசுகிற ஒரு சில பாபா குழந்தைங்க தப்பான ஞானத்தில் இது பண்ணிகிட்ருக்காங்க. விரக்தி, அவங்க லைஃப் ரொம்ப விரக்தி ஆகிடுது. அவங்க நம்ம யார் அதெல்லாம் நியூஸ் பார்க்குறவங்க லைஃப்பில் எதுவும் நடக்க மாட்டேங்குது. Bad vibration creating bad atmosphere. சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து எப்பயுமே வந்து வீட்டில் அந்த நியூஸ் போடுறவங்களோட வீடு நல்லாவே இருக்காது. அதுவே சுப்ரபாதம் கந்தசஷ்டி கவசம்லாம் போடுற வீடு சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கணும். பாபா என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற கான்செப்டை தலைகீழ புரிஞ்சு நியூஸை பார்த்தா எப்படி யோகா வரும், லைஃப் எப்படி நல்லாயிருக்கும்? ஸோ யாராக அந்த மாதிரி இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. இல்லை அதையும் மீறி மாற்றிக்கலனா அவங்களின் விருப்பம். சரிங்களா? ரெண்டாவது விஷயம், சங்கர் பார்ட்டியோட வீடியோ யூடியூப்பில் வந்து பார்க்கலாமா வேணாமா? கண்டிப்பாக பார்க்கவே கூடாது. நமக்கு எதுக்கு, அதாவது மாயாவோட வேலையே என்ன தெரியுமா? எதெல்லாம் நெகட்டிவாக இருக்கோ அதை பார்த்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுறது. அந்த ஈர்ப்பு வந்தாலே மாயான்னு தான் அர்த்தம். ஸோ அதை பார்த்து நம்ம வந்து குழம்பிக்க வேண்டாம். சங்கர் பார்ட்டியில் என்ன ஞானம் இருக்குது அது ஒரு ஆர்வமாக பார்க்குறது, யூடியூப் வீடியோவில் சர்ச் பண்ணி பார்க்குறது, அப்படியே மாயா கூட்டிகிட்டு போயிடும். சரிங்களா? இதில் பாருங்கள், ரெண்டாவது விஷயம், பாபா குழந்தைங்களாம் ரொம்ப பணக்காரங்களை தான் ஈர்க்கிறாங்க, அப்படி ரொம்ப ரொம்ப ஆடம்பரமாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில ஞானத்தை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அது நான் போட்டே ஆகணும் அந்த வீடியோ. ஏன் அப்படி ஆடம்பரமாக இருக்காங்க, எதனால் ஆடம்பரமாக இருக்காங்க, ஏன் இப்படி எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்களை தான் பாபா குழந்தைங்க இன்வைட் பண்ணுறாங்க, இது நல்லதா கெட்டதா, ஏன் ரொம்ப ஆடம்பரமாக இருக்காங்க, இப்போ செல்வ செழிப்பாக இருக்காங்க surrender sister, question mark. Next ஆடியோவில் பார்க்கலாம். பட் இதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஞானம் எனக்கு பாபா. இந்த கொஷின் எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. நான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்லலை, எனக்கே ஒரு சில குழப்பம் இருந்துச்சு. அது நானே எனக்கு தெரிஞ்ச பாபா குழந்தைங்க கிட்ட பேசி பேசி எனக்கு நேற்று தான் இல்லை இன்னைக்கு காலையில் தான் பாபா எனக்கே புரிய வச்சார். என்ன நினைப்பாங்க, என்ன அந்த சிஸ்டர் நேற்று தான் என்கிட்ட இந்த மாதிரி பேசினாங்க, இன்றைக்கி இந்த மாதிரி ஆடியோ போடுறாங்க. நான் ஆக்சுவலாக டவுட் ஒரு சில பேர் பாபா குழந்தைங்கிட்ட கேட்டேன். ஓகேங்களா? என்னென்னா ஆடம்பரமாக இருக்கிறார்கள் பிரம்மகுமாரிகள், அது கரெக்டாக தப்பா? சரண்டர் சிஸ்டர் சொகுசான வாழ்க்கை வாழ்கிறாங்க, கரெக்டாக தப்பா? எனக்கு இந்த கொஷின் ஆக்சுவலாக 3 வருஷமாக டவுட்டாக இருந்தது. ரொம்ப டவுட்டு, ரொம்ப டவுட்டுன்னா அவ்வளோ. ஆனால் அதுக்குன்னு அதை பற்றியே நான் யோசிக்க மாட்டேன். பட் எப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் பாபா மேலே சந்தேகம் கிடையாது, டவுட்டு வந்து ஒரு விதமான ஒரு டவுட்டு என்கிட்ட ஒரு சில பேர் கேட்கும் போது எனக்கே கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஏதோ எனக்கு வந்து சிவன் இனி காலையில் தான் ஞானத்தை உதயம் என்னோடய பிரெயின்குள்ளே புகுந்து பாபா எனக்கு அந்த ஞானத்தையே கொடுத்தாரு.
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், அப்பா எனக்கு இந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிடுச்சு அப்படின்னு. யாரோ ஒரு சிஸ்டர் கூட கேட்டாங்க, ஏன் பாபா வீட்டில் லிஃப்ட்டு வைக்கணும், இதெல்லாம் ரொம்ப ஆடம்பரம் தானே அப்படின்னு. அதுக்கும் ஆன்சர் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது ஏன் அப்படி ஆடம்பரமாக இருக்குது, ஏன் சொகுசாக இருக்குது, ஏன் பாபா குழந்தைங்க பெரிய பெரிய ஆளுங்களை கூப்பிட்டு இன்வைட் பண்ணுறாங்க, ஏன் இவ்வளோ லட்சம் செலவு பண்ணுறாங்க? இதை பார்த்துட்டு நிறைய பேர் இதெல்லாம் பொய், இப்படிலாம் பாபா சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. பட் என்ன எனக்கு ஒரு விஷயம்னா, எனக்கு இதனால் சிவன் மேலே டவுட் வரல, எனக்கு இதோட ஆன்சர் தெரியலன்னு தான் நான் கன்ஃபியூஸாக இருந்தேன். பட் நான் ஏதோ பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி 2 நாள் நடந்துக்கிட்டேன் போல், எனக்கு பாபா ஆன்சர் சொல்லிட்டார். எனக்கு பாருங்களேன், எனக்கு இவ்வளோ நாளாக பாபா ஆன்சரே பண்ணலை, நான் பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்க நடந்துக்க எனக்கு ஆன்சர் கொடுக்குறாரு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சிவன் உண்மை, பிரம்மகுமாரிஸ் மூலயமா பாபா கொடுக்குற ஞானம் உண்மை. பிரம்மகுமாரிஸில் இருக்கிற 33 கோடி ஆத்மாக்களும் கலியுக ஆத்மாவை விட ரொம்ப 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 நல்ல ஆத்மாக்கள் தான். அண்டு நம்ம என்ன தான் இங்கே சமஸ்கார மோதல் வந்தாலும் எல்லோரும் பதவி என்னவோ அது பிரகாரம் தான் அவங்க நடந்துக்கிறாங்க. சிவபாபாவை ஆழமாக அனுபவம் பண்ணும் பொழுது சத்திய உண்மை நம்ம லைஃப்பில் நமக்கு என்னென்னலாம் வேணுமோ நம்ம நல்ல ஆசைகளை கூட பாபா நிறைவேற்றுவார். கடவுளை கையை பிடிச்ச குழந்தைங்களுக்கு எந்த ஒரு மாயையின் தாக்குதல் அப்படிங்கிறது ஏற்படாது. அப்படியே பாபாவோட ஞானத்தில் கன்ஃபியூஸ் ஆனால் கூட இப்போ எனக்கு எப்படி இவ்வளோ நாள் கழிச்சு பாபா ஆன்சர் பண்ணாரோ, ஏதோ ஒரு டைமில் பாபா நமக்கு ஆன்சர் பண்ணிடுவார். அதுவும் நான் பேசுகிற ஆடியோவில் ஏதோ ஒரு பாபா குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது எனக்கு மட்டும் இல்லை, பல பேருக்கு. சரிப்பா, மீட்டிங் முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் இது வந்து அனுபவம் ஆச்சா அப்படின்னு சொல்லுங்கள்.